Idhayam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆதி பாரதி கிட்ட, நீங்கள் கோவப்படும் போது அவ்வளோ அழகாக இருக்கீங்க, சொல்லப்போனால் உங்களை கோவப்படுத்துறதே அதை பார்த்து ரசிக்கத்தான்னு சொல்ல, அதுக்கு பாரதி நல்லா பேசுகிறீங்க, இன்னும் வேற என்னென்னலாம் சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள், அதையும் கேட்குறேன் அப்படின்றாங்க. கோவப்பட்டா படபடன்னு பேசுறது, அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்காம இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே பாரதி அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு ஆதியே பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் கார்ல இருந்து பொம்மையை எடுத்துக்கிட்டு நின்று அவங்கள பார்க்குறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்களா அப்படின்னு ஓடி போய் அவங்க கிட்ட நின்று, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கீங்களான்னு சொல்ல, அதுக்கு ஆதி அதெல்லாம் எதுவும் இல்லடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது பாரதி வந்துட்டு ஆதிக்கு வந்து thanks சொல்கிறாங்க. தமிழ் அதுக்கு, அம்மா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நோ thanks no sorry, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு தமிழ் ஓடுறாங்க. அப்போது ஆதியும் பாரதியும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா நடந்து வராங்க. அப்போ லேசாக அவங்களுடைய கை உரசும் போதும் ரெண்டு பேருமே வெக்கப்பட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரத்னம் வெளியிலேருந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ தண்ணி கொண்டு வர சொல்லி கேட்குறாங்க. அப்போ தனமும் துரையும் அங்கேயே உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் கவனிக்காம அவங்க பாட்டுக்கு ஃபோனை நோண்டிட்டு இருக்காங்க. மரகதம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏண்டி தனம், அப்பா தானே தண்ணி கேட்குறாரு, அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தா என்ன, அந்த ஃபோனில் அப்படி என்னதான் இருக்கு, நீங்கள் பாட்டுக்கு ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அப்போ ரத்னமும் வந்து ஃபோனை நோண்டிட்டு இருப்பாங்க. இந்த வீட்டில் நான் சொல்கிறத யாரும் கேட்கவே மாட்டீங்க அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு இப்போ என்ன ஆச்சு, பாப்பா வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மரகதம் வந்துட்டு இல்லைங்க இன்னும் வரல, வர டைம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனம் வந்துட்டு காலையில் டிராயிங் காம்படிஷன்னு கிளம்பி போனாங்க, இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பாரதியும் தமிழும் அங்கே வராங்க. தமிழ் ஓடி வந்து அவங்க தாத்தா கிட்ட இன்னைக்கு டிராயிங் காம்படிஷனில் எனக்கு ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த ப்ரைஸை வந்து காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரத்னமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாரதி யோசிச்சுட்டு இருக்காங்க, கடவுளே இவ ஆதியை பற்றி எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மரகதம் பாரதி கிட்ட, பாரதி நீ போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாமா, நான் உனக்கு காஃபி போட்டு கொடுக்குறேன்னு சொல்ல, அதுக்கு பாரதி இல்லை அத்தை நான் வெளியவே குடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு தனம் அப்போது தூங்குறதுக்கு மட்டும்தான் இங்கே வர போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரத்னம் வந்துட்டு தமிழ்கிட்ட நீ வரைஞ்சதை காமிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழும் வந்து அதை எடுத்து காமிக்கிறாங்க. பாரதியும் ரொம்ப ஆர்வமாக அதை பார்க்குறாங்க. அதில் பாரதி பக்கத்தில் ஆதி வரைஞ்சிருக்கிறத பார்த்த உடனே பாரதிக்கு ஒரே ஷாக்கு, என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போது ரத்னமும் அதை பார்த்துட்டு, பாப்பா எவ்வளோ அழகாக நம்மளோட குடும்பத்தை வரைஞ்சிருக்கா பாரு, இது தாத்தா தானே அப்படின்னு தமிழ்கிட்ட கேட்க தமிழ் எல்லாரையும் வரிசையாக சொல்லிட்டு இருக்காங்க.
இது மாமா, இது அத்தை, இது துரை சித்தப்பா அப்படின்னு லைனாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மரகதம் வந்துட்டு வாசுவை கூட எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கா பாருங்கன்னு சொல்ல, அதுக்கு தமிழ் வந்துட்டு ஐயோ பாட்டி அது வாசு அப்பா இல்லை, வாசு அப்பா தான் சாமி கிட்ட போயிட்டாருல, அவரை தனியாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு அப்போ அது துரை சித்தப்பாவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தமிழ் இல்லை தாத்தா அது என்னோட ஃப்ரெண்டு ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாரதி தமிழ் ஆதிலாம் நம்ம குடும்பத்தில் வரமாட்டாரு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம குடும்பம் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு தமிழ் ரத்னம் கிட்ட தாத்தா பாருங்க அம்மா எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரத்னம் உனக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி வரைடா நீ அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மரகதம் இந்த விஷயத்தை பற்றி ரத்னம் கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு தமிழ் இன்னைக்கு அப்படி சொன்னதில் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க, எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது. தமிழை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், என் புள்ள வாசுவை நான் தமிழ் ரூபத்தில் தான் பார்க்குறேன், நான் அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அப்போ தனம் அங்கே வந்து நானும் இதையே தான் சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் இப்படியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரத்னம் எனக்குமே தமிழ் அப்படி சொன்னது ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, தமிழ் அந்த புள்ளைக்கிட்ட நல்லா பழகுறா, ஆனால் அது தப்பாக போக வாய்ப்பில்லை, நம்ம தமிழ்கிட்ட தான் உரிமை கொண்டாட முடியும், ஆனால் பாரதியை நாம் எதுவும் சொல்ல முடியாது. இப்போது துரைக்கு பாரதியை கட்டி வச்சோம்னா இந்த துரை வேற சரியாகவே இருக்க மாட்டான், எப்போ பாரு குடிக்கிறான், அவன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு சுற்றிட்டு வரான். நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா இந்த ஊர் உலகம் நம்மளை தான் கேள்வி கேட்கும், நம்மளை தான் அசிங்கப்படுத்தும், உன் பொண்ணாக இருந்தால் நீ இப்படி பண்ணியிருப்பியான்னு நம்மளை தான் நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. அப்படி ஏதாவது நடந்துட்டா என்ன பண்ணுறது தான் என்னோட பயமே, ஏன்னா துரையோட குணம் அப்படி, அதனால தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தனம் வந்துட்டு அப்பா நீங்கள் இப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வேற ஏதாவது தப்பாக நடந்துரும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் உஷாரா சீக்கிரம் பாரதிக்கும் துரைக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மரகதம் ஆமாங்க, என்ன இருந்தாலும் துரை நம்ம பிள்ளைங்க, அவனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் கண்டிப்பாக மாறிடுவாங்க, சீக்கிரமே நம்ம கல்யாணத்தை பண்ணிடணுங்க அப்படின்றாங்க. அது கேட்டு ரத்னம் சரி நாளைக்கு நம்ம ஜோசியரை போய் பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.